அரசு தரப்பில் வருகின்ற 19ஆம் தேதி அன்று லேபர் கமிஷன் முன்பு வழக்கு வந்து விசாரணைக்கு வரவுள்ளது. அதனால் வந்து இந்த தேதியில் வந்து போக்குவரத்து தொழிலாளர்கள் எந்தவித போராட்டத்திலும் ஈடுபடக்கூடாது, அதேமாதிரி வந்து சைக்கிளில் ஈடுபடக்கூடாதுன்னு சொல்லிட்டு மனு தாக்கல் செய்யப்பட்டது. மனுவை விசாரிக்கும் பொழுது தமிழக அரசின் சார்பில் கூடுதல் தலைமை வழக்கறிஞர் மிஸ்டர் ஜே ரவீந்திரன் அவர்கள் ஆர்கியூ பண்ணும்போது இதில் வந்து சட்டத்துக்கு புறம்பாக எந்தவித போராட்டத்திலும் ஈடுபடக்கூடாது, வேலை நிறுத்தத்தில் ஈடுபடக்கூடாது என்று இது வாதிட்டார். அதனை ஏற்றுக்கொண்ட நீதிமன்றமானது இந்த போக்குவரத்து தொழிலாளர்கள் எந்த விதமான போராட்டத்திலோ இல்லை வந்து சைக்கிளில் ஈடுபடக்கூடாது என்று அறிவுறுத்தி வழக்கை முடித்து வைத்துள்ளது. வேற
வேற என்ன கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டது? நீதிமன்றம் என்னென்ன கேள்வி கேட்டாங்க?
அதாவது நீதிமன்றமானது பல்வேறு கோரிக்கைகளை வைக்கும் பொழுது தமிழக அரசின் சார்பிலே நாங்கள் இதை கனிவாக கவனித்து வருகிறோம். மேலும் போக்குவரத்து தொழிலாளருக்கு எந்த விதமான அசௌகரியங்களும் ஏற்படக்கூடாது மற்றும் பொதுமக்களுடைய நலனையும் கருத்தில் கொள்ள வேண்டும். அவ்வாறு பொதுமக்களுடைய நலன் மட்டுமே முக்கியமானது. இந்த போக்குவரத்து தொழிலாளர்களுடைய குறைகள் கண்டிப்பாக நிவர்த்தி செய்யப்படும் என்று வாதிடப்பட்டது.
இல்ல, காலையில ஒரு கருத்து முன் வச்சாங்களே, அந்த அகவிலைப்படி கொடுக்க முடியுமான்னு கேட்டாங்களே, அதுக்கு என்ன பதில் சொன்னாங்க?
அது வந்து அதுக்கு வந்து இப்போ வந்து இப்போதைக்கு முடியாது. நம்ம வந்து இந்த வழக்குடைய விசாரணை வரும்பொழுது அதை பற்றி நான் கன்சிடர் பண்ண நம்ம சொல்லியிருக்கிறோம்.
உச்ச நீதிமன்றத்தில்
ஆமாம், உச்சநீதிமன்றத்தில் இது மாதிரி வந்து இந்த அகவிலைப்படி வந்து சம்பந்தமான வழக்கு வந்து விசாரணையில் உள்ளது. வருகின்ற பிப்ரவரி மாதமானது இந்த வழக்கு வந்து விசாரணை எடுத்துக்கொள்ள உள்ளது. அதுவரை இந்த வழக்கை தள்ளி வைக்க வேணும். இந்த வழக்கில் வந்து வேறு எந்த உத்தரவும் பிறப்பிக்கக்கூடாது என்று தமிழக அரசு சார்பில் வாதிடப்பட்டது. அப்பொழுது சென்னை தலைமை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி அவர்கள் இந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் உள்ளதால் இந்த மனுவின் மீது எந்தவித உத்தரவும் பிறப்பிக்க முடியாது. ஆனால் போக்குவரத்து தொழிலாளர்கள் சட்டத்திற்கு புறம்பாக எந்தவித போராட்டத்திலும் சைக்கிளும் ஈடுபடக்கூடாது, வேலை நிறுத்தத்திலும் ஈடுபடக்கூடாது என்று வாதிடப்பட்டது. அதேபோல் தமிழக அரசின் சார்பிலே அனைத்து போக்குவரத்து சங்கங்களைச் சேர்ந்த தொழிலாளர்களும் பணியில் உடனடியாக திரும்பலாம். அவ்வாறு திரும்பும் பட்சத்தில் அவர்கள் மீது எந்தவித நடவடிக்கையும் துறை ரீதியான நடவடிக்கையும் எடுக்கப்பட மாட்டாது என்று உத்தரவாதத்தை அடிஷனல் அட்வொகேட் ஜெனரல் கொடுத்துள்ளார்.
அப்ப ஒட்டுமொத்தமா இந்த வழக்கு விசாரணையோட சாராம்சத்தை அப்படியே விரிவா சொல்லிருங்க.
அதாவது இந்த வழக்கு வந்து எப்படி கேட்டால் பொதுமக்கள் நலன் கருதி மருத்துவக் கல்வி மாணவர் ஒரு வழக்கினை தாக்கல் செய்து இந்த வழக்கின் மீது விசாரணைக்கு வந்தபொழுது பொதுமக்களுக்கு குந்தகம் விளைவிக்கக்கூடிய வகையிலே போக்குவரத்து தொழிலாளர்கள் போராட்டத்தில் ஈடுபடும் பொழுது சென்னையில் இருக்கக்கூடிய வெளி மாவட்டத்திலிருந்து வரக்கூடிய மக்கள் அவருடைய சொந்த ஊருக்கு திரும்ப முடியாத நிலைமை ஏற்பட்டுவிடும் என்பதால், மேலும் பொங்கல் தீபாவளி போன்ற பண்டிகை காலங்களிலே கூடுதல் பேருந்துகள் இயக்க வேண்டியுள்ளதால் இந்த மாதிரி நேரங்களில் போக்குவரத்து தொழிலாளர்கள் ஈடுபடக்கூடாது, போராட்டத்தில் ஈடுபடக்கூடாது, வேலை நிறுத்தத்தில் ஈடுபடக்கூடாது என்று வாதிடப்பட்டது. அதனை ஏற்றுக்கொண்ட நீதிமன்றம் இந்த போராட்டம் எதுவும் நடத்தக்கூடாது, பொதுமக்களுக்கு எந்தவித குந்தகமும் விளைவிக்கக்கூடாது என்று அறிவித்துள்ளது. போக்குவரத்து தொழிலாளருக்கு எந்தவித ஊதியமும் வந்து எல்லாத்தையும் வந்து கன்சிடர் பண்ணுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க.
சார், அடுத்த இந்த 10 நாட்களுக்குள்ள 2000 ரூபா கொடுக்கலாமா அப்படின்ற மாதிரி நீதிமன்றம்.
இல்லை, அதை பற்றி இன்றைக்கி வந்து நீதிபதிகள் அதை வந்து ஃபஸ்ட்டு சஜஷனாக கேட்டாங்க. கேட்டுட்டு வந்து இது வந்து பொதுநல வழக்கு என்பதால் இதில் வந்து அந்த மாதிரி உத்தரவு எதுவும் பிறப்பிக்க முடியாது என்று வழக்கினை முடித்து வைத்துள்ளனர். அதாவது அரசினுடைய முக்கிய நோக்கம் பொதுமக்களுக்கு எந்த விதமான சிரமமும் ஏற்படக்கூடாது என்பதில் தெளிவாக உள்ளது. இதுதான் எங்களுடைய வாதம்.
போக்குவரத்து தொழிலாளர்களும் அவங்களுடைய ஊதிய.
இல்லை, இது எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து லேபர் கமிஷன் முன்னாடி கேஸ் பெண்டிங்கில் இருக்குது. வர 19/1/2024 அன்றைக்கி வழக்கு விசாரணைக்கு வரது. அப்பொழுது வந்து நாங்கள் கன்சிடர் பண்ணுறோம் சொல்லியிருக்கோம். நாங்கள் வந்து போக்குவரத்து தொழிலாளர்களையும் வந்து ஒதுக்கி வைக்கல, அவங்களுக்கு வேண்டியது வந்து நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்றுவதாக இந்த நீதிமன்றத்தை தெரிவித்துள்ளோம்.